உன்னை பத்தி பேசத்தான் உன்னை தனியா இங்க கூட்டு வந்தேன்.
சொல்லுங்கப்பா.
நான் கேட்க போற கேள்விக்கு எதையும் மறைக்காம உண்மையா பதில் சொல்லுவியா?
என்னப்பா, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா? எதா இருந்தாலும் கேளுங்கப்பா. என்னப்பா?
கார்த்தி, நீ யாரையாவது காதலிக்கிறியா? என்ன கார்த்தி, உன் மௌனத்தை நான் ஆமான்னு எடுத்துக்கலாமா?
என் மௌனத்தை வச்சு நீங்க எந்த முடிவுக்கும் வர வேண்டாம். நானே எல்லாத்தையும் சொல்லிடுறேன்ப்பா. அப்பா, நான் வந்து அது
விளக்கம்லாம் இருக்கட்டும், முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு ஆமா இல்லைன்னு ஒரே வார்த்தையில பதில் சொல்லு.
ஆமாப்பா.
குட். நாம இப்போ ஒரு படியை தாண்டிட்டோம். ஸோ உங்க அம்மாவுக்கு அந்த ஃபோன் காலும் சுந்தரம் உன்னை பத்தி சொன்னதும் உண்மையாயிடுச்சு.
சுந்தரம் அங்கிளா? அவர் என்ன சொன்னாரு?
நீ ஒரு பொண்ணோட பேசிட்டு போனதை அவன் பார்த்துருக்கான். அது மட்டும் இல்லை, நம்ம கல்யாணம் கண்டிப்பா நடக்கும், நீ கவலைப்படாத நீ அவன்கிட்ட சொன்னதையும் அவன் கேட்டிருக்கான். அவன் சொல்லித்தான் இந்த விஷயமே எனக்கு தெரியும். சரி, இப்போ உன் விளக்கத்தை சொல்லு.
அப்பா, ஒரு ஏழை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளுக்கு வாழ்வு கொடுக்கணுங்கிறதான் என் வாழ்க்கையோட லட்சியமே. அதுக்கு தகுந்த மாதிரி அவ ஏழை பொண்ணு, அவ சம்பாரிச்சுதான் அவ குடும்பத்தையே காப்பாத்துறா.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. அவ உனக்கு ஏத்த பொண்ணுதானா, அதை நீ தெரிஞ்சுக்கிட்டியா?
அப்பா, அவ
இந்த பார் கார்த்தி, நான் அவளோட ஜாதி, மதம், அழகு, அந்தஸ்து இதை பத்தியெல்லாம் கேட்கல. அவளோட குணம் எப்படி அதை சொல்லு.
ரொம்ப நல்ல பொண்ணுப்பா, நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு.
அது போதும். உங்க காதலுக்கு நான் குறுக்க நிக்க மாட்டேன்.
ரொம்ப thanks daddy.
உங்க காதலுக்கு நான் ஓகே சொல்லிட்டேனே தவிர உங்க அம்மா பெர்மிஷன் வாங்குறது கொஞ்சம் கஷ்டம். நான் அதை பார்த்துக்கிறேன். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
சரிங்கப்பா. அப்பா, இன்னொரு விஷயம், அம்மாவும் அந்த பொண்ணும் ஏற்கனவே சந்திச்சிருக்காங்க.
அப்படியா? எப்போ?
ஒரு நாள் கோவில மீட் பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த பொண்ணுக்கு இவங்க தான் என் அம்மான்னு தெரியாது. கோவில் அவங்களுக்குள்ள ஏதோ கருத்து வேறுபாடு வந்திருக்கு. அந்த நிமிஷத்துல இருந்து அம்மா அந்த பொண்ணை ஜென்ம விரோதியை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது தடவை அதே கோயில அவங்க சந்திச்சிருக்காங்க. இந்த தடவை என் அம்மான்னு அந்த பொண்ணுக்கு தெரியும். அதனால அவங்களோட சமாதானமா போகலான்னு முயற்சி பண்ணியிருக்கா. ஆனா அம்மா கொஞ்சம் கூட விட்டு கொடுக்க தயாரா இல்லை.
இந்த ஜென்மத்துல இனிமே நான் உன் மூஞ்சில் முழிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
இவ்வளோ நடந்திருக்கா? இந்த சிக்கலை பிரிக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே. ஏய், உடனே மூஞ்சியை தொங்க போட்டுக்காத. உங்க கல்யாணத்தை முடிச்சு வைக்க வேண்டியது என் பொறுப்பு. ஆனா அது கொஞ்சம் நாள் ஆகும். நீ அவசரப்படக்கூடாது, பொறுமையா இருக்கணும். ஓகே?
எத்தனை வருஷம் ஆனாலும் நான் காத்திருக்கேன் டாடி.
இந்த டயலாக் உன் லவ்வர் கிட்ட போய் சொல்ல, அவ சந்தோஷப்படுவா.
Thanks daddy.
சிக்கனம் வேற, கஞ்சத்தனம் வேற. ஆடம்பர செலவு, அனாவசிய செலவு செய்யாம தேவையானதுக்கு மட்டும் செலவு செய்யறதுக்கு பேரு சிக்கனம். தேவையான செலவுகளை கூட செய்யாம இருக்கிறது கஞ்சத்தனங்க.
சரி, இதெல்லாம் எதுக்காக என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க?
வயிற்றுக்கு சரியா சாப்பிடாம, ஆசைப்பட்டபடி ட்ரெஸ் பண்ணிக்காம, அவசியமான செலவுகளை கூட செய்யாம இருக்கீங்க பாத்தீங்களா? அது சிக்கனம் இல்ல, கஞ்சத்தனம்னு சொல்றேன். இனிமேலாவது எனக்காக நீங்க மாறித்தான் ஆகணும்.
நானும் மாறணும் தான் முயற்சி பண்ண செல்வராணி. ஆனால் இது சின்ன வயசுலேருந்து ஆரம்பித்த பழக்கம், சட்டுன்னு என்னால் மாற்றிக்க முடியல. கவலைப்படாத செல்வா, நீ சொல்லிட்டல, உனக்காக நான் கண்டிப்பாக மாறுறேன். இது சத்தியம். என்ன செல்வா, எனக்கு அந்த உரிமை இல்லையா?
அதுக்கு இன்னும் நீங்க லைசன்ஸ் வாங்கல.
நான் தான் எல்லாரும் அப்ளை பண்ணிட்டேன்ல.
இப்ப நீங்க ட்ரைனிங் பீரியட்ல தான் இருக்கீங்க. லைசன்ஸ் கையில வரட்டும், அப்புறம் பார்க்கலாம்.
இதுதான் செல்வா உங்ககிட்ட எனக்கு பிடிக்காத விஷயம். கையை பிடிச்சா குறைஞ்சா போயிட போற. என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
இந்த விஷயத்துல நான் உங்களை நம்ப தயாரா இல்ல. நெருப்பு பிடிச்சதுக்கு அப்புறம் அணைக்கிறதை விட நெருப்பே பிடிக்காம பாத்துக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
ஓகே, இனிமே உன் பர்மிஷன் இல்லாம நான் நிச்சயமா உன்னை தொட மாட்டேன். போதுமா?
கோவத்தை பாரு. ஏங்க, எல்லாம் நம்ம நல்லதுக்கு தானே சொல்றேன். சரி, லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டேன்னு சொன்னீங்களே, உங்க அப்பா அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டீங்களா?
அது அப்பா கிட்ட டைரக்டா இந்த விஷயத்தை என்னால் இன்ஃபார்ம் பண்ண முடியாது. அதான் அம்மா மூலமா அப்பா கிட்ட பேசி பெர்மிஷன் வாங்கணும்.
சரி, அப்போ அம்மா கிட்ட சொல்ல வேண்டியது தானே?
உன் அவசரம் எனக்கு புரியுது செல்வராணி. எனக்கு மட்டும் அவசரம் இல்லையென்ன?
இன்னைக்கு அம்மாவோட மூடு நல்லா இருந்தது. நம்ம மேட்டரை பேச ஆரம்பித்தேன். ஆனால் அதுக்குள்ள
என்னாச்சு
பக்கத்து வீட்டு அம்மா வந்துட்டாங்க. என்னால் எதுவும் பேச முடியல.
கார்த்திக்? இப்படியே நாளை தள்ளி போடுறது நல்லதில்ல. கொஞ்சம் சீக்கிரம் பேசி முடிச்சிடுங்க.
<laughs> இன்னும் ஒரு வாரத்தில் உன்னை பொண்ணு கேட்டு என் அப்பா அம்மா உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. ஓகேவா?
கார்த்திக், இப்பதானே என் பெர்மிஷன் இல்லாம என்ன தொட மாட்டேன்னு சொன்னீங்க.
ஆ, அது நான் உனக்கு கொடுத்த வாக்க மீறாமல் இருக்கணும்னா பெட்டர் நீ எனக்கு பர்மிஷன் கொடுத்துற.
கைய விடுங்க.
ஏய்
எல்லாரும் பாக்குறாங்க. என்ன நீங்க?
பார்க்கட்டும்.
உங்க நம்பிக்கைக்கு உரியவனா நான் இல்லாமல் போனதுக்கு, நீங்கள் சந்தேகப்படுற மாதிரி நான் நடந்துக்கிட்டதுக்கு, இந்த உலகத்திலே ரொம்ப கொடுமையான விஷயமா நான் எதை நினைக்கிறேன் தெரியுமா கார்த்திக்? ஃப்ரெண்ட்ஸுங்க நம்மளை சந்தேகப்படுறது தான். Yes, we are friends Karthik. நீங்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு லவ் பிடிக்கும், லவ் பண்ணுறவங்கள பிடிக்கும். அதுவும் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட லவ் பண்ணுறவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி இருக்கும்போது நான் எதுக்கு உங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி தேவையில்லாமல் உங்களை போட்டு கொடுக்கணும்?
அது வந்து பிரேம்.
இல்லைங்க, உங்களுக்கு இப்போவும் நம்பிக்கை இல்லைனா கூட சொல்லுங்கள். எனக்கு இன்னொரு கை இருக்குது, இதில் கற்பூரத்தை ஏற்றி அணைச்சி சத்தியம் பண்ணுறேன்.
பிரேம், தயவு செஞ்சு மறுபடியும் இந்த மாதிரி எமோஷனலா எதுவும் பண்ணி வைக்காதீங்க. என்னால இதெல்லாம் தாங்கிக்க முடியாது, ப்ளீஸ்.
ஆமா பிரேம், ஸ்ரீநிதி கிட்ட உங்களை பத்தி சொன்னதையும் ஸ்ரீநிதி உங்ககிட்ட கேட்டதையும் ப்ளீஸ் மறந்துடுங்க. I'm sorry.
ரொம்ப thanks Karthik, இப்போவாது என்னை புரிஞ்சுக்கிட்டீங்களே. ஆனால் இப்போ ஒரு விஷயம் நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். ஸ்ரீநிதி நல்லா இருக்கணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். அதுக்காக நான் எதை வேணாலும் செய்ய தயாராக இருக்கேன். ஸ்ரீநிதி நல்லா இருக்கணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். அதுக்காக நான் எதை வேணாலும் செய்ய தயாராக இருக்கேன்.
சாப்பிடுங்க கார்த்திக். ஓ
என்ன பிரேம், சாப்பிடலையா?
ஆ, இதோ சாப்பிட்றேன். ஆ
என்ன பிரேம், வலிக்குதா?
இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க.
இருங்க,
இல்லை
பரவாயில்ல, சாப்பிடுங்க பிரேம்.
இல்லை பரவாயில்ல, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
என்னால தானே உங்களுக்கு இந்த வலி எல்லாம். சாப்பிடுங்க. சொல்லுங்க கார்த்தி.
பரவாயில்ல பிரேம், சாப்பிடுங்க.
பரவாயில்ல கார்த்திக், வேணாம்.
என்ன பிரேம், சாப்பிடுங்க.
இப்ப நீங்க சாப்பிட போறீங்களா இல்லையா? சாப்பிடுங்க. ம்
ஸ்ரீ.
ம் என்ன?
ஒன்றும் இல்லை.
ம் போதும் ஸ்ரீ, நீங்கள் சாப்பிடுங்க.
சரி, நான் போய் கை கழுவிட்டு வரேன்.
ம். மிஸ்டர் கார்த்திக், ஒரு நிமிஷம். டே மாப்பிள்ள, என்னை அவள்கிட்ட போட்டு கொடுக்குற? இனிமே நீ என்ன சொன்னாலும் அவளை நம்பவே மாட்டா. அப்படியே அவள் நம்மளால எனக்கு கவலை கிடையாது. இருக்கவே இருக்கு 50 பைசா கற்பூரம். அதை வாங்கி நடு உள்ளங்கையில் வச்சு ஏற்றி அணைச்சி சத்தியம் பண்ணுவேன். ஆனா ஒரு விஷயம், ரொம்ப கொடுத்து வச்சவன்டா நீ. இல்லைன்னா தன்னோட லவ்வரு இன்னொருத்தனுக்கு ஆசாசியா ஊட்டி வர்றத எதிர் சீட்டில் உட்காந்து பார்க்குற பாக்கியம் கிடைக்குமா? அந்த விஷயத்துல அதிர்ஷ்டசாலிடா நீ. இந்த விஷயத்த நீயும் மறக்க மாட்ட, இந்த நாளை நானும் மறக்க மாட்டேன். வரட்டுமா?